எல்லாரும் குடிப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்மளை கூப்பிடுவாங்க. நான் குடிக்கிறது இல்லை, நான் வேணா ஒரு கொக்கோ கோலா குடிக்கிறேன். நீ தான் குடிக்கலையே, நீ அங்க போற? இல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் போவாட்டி ஒரு நாள் தப்பா நினைப்பாங்க. என்ன நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க? ஒன்னும் நினைக்க மாட்டாங்க. இவன் இப்படி தாண்டா எங்கேயுமே வரமாட்டான், அவனை விடுறாம்பாங்க. உங்களுக்கு அது கஷ்டம், எல்லா இடத்துக்கும் நம்மளை விட்டுட்டு விட்டுட்டு போறாங்களே. அவர் வந்து வெளியே பெருமையா சாட்சி வேற சொல்வாரு, எல்லா ஃப்ரெண்ட்ஸும் குடிச்சாங்க, நான் மாத்திரம் குடிக்கல, நான் ஒரு கொக்கோ கோலா மாத்திரம் குடிச்சிட்டு சாட்சியா எழுச்சி வந்தேன். இப்ப தூரத்துல இருந்து ஒருத்தன் உங்களை பாக்குறான்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறத. இப்ப அவன் என்ன சொல்லுவான்? அங்க பாருங்க, அத்தனை விரியன் பாம்பு குட்டிக்கு நடுவுல ஒரு தேவாட்டு குட்டி உட்கார்ந்து இருக்குது பாருங்க. அப்படியா சொல்ல போறான்? என்ன சொல்லுவான்? 10 தருதலை உட்காந்து தண்ணி அடிக்குது பாரும்பா.